வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். திருவாரூர் நகர ஒன்றிய இந்து முன்னணி நடத்தும் முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி திருவிழா தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் திருவாரூரில் நடைபெற்றது.
இந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பாக திருவாரூர் நகரத்திலே முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்திக்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆண்டு செப்டம்பர் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா வருகிறது. செப்டம்பர் ஒன்பதாம் தேதி திருவாரூர் நகரத்திலே, திருவாரூரை சுற்றியுள்ள கிராமங்களிலே ஐநூறுக்கும் மேற்பட்ட இடங்களிலே இந்து முன்னணி சார்பாக விநாயகர் சிலைகளை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது செய்ய போகிறோம். இந்த ஆண்டு கடந்த ஆண்டு போல அரசாங்கங்கள் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிக்காமல் இந்த விநாயகர் சதுர்த்தி விழாக்கு வந்து முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். விநாயகர் சதுர்த்தி விழா அனைத்து சமுதாய மக்களையும் இணைக்கும் ஒரு விழா. ஜாதியை கடந்து, அரசியலை கடந்து, ரசிகர் மன்றங்கள்லாம் கடந்து எல்லாரும் ஒரு நாள் ஹிந்துவாக ஆன்மீக மெய்யன்பர்களாக களத்துல இறங்கி ரோட்ல இறங்கி விநாயகருக்காக வர்றாங்க. இப்படிப்பட்ட இந்த திருவிழாவில் எந்த விதமான கட்டுப்பாடுகளும் போடக்கூடாது. இந்த அரசாங்கம் இதுக்கு முன்னாடி வந்து இந்த அரசாங்கங்கள்லாம் பிள்ளையார் சிலை வைக்கணும்னு சொன்னால் இபியில் போய் பர்மிஷன் வாங்கணும், ஃபயர் சர்வீஸில் போய் பர்மிஷன் வாங்கணும், ஆர்டிஓ ஆஃபீஸில் பர்மிஷன் வாங்கணும், இப்படி பல்வேறு க கேமரா வைக்கணும், இப்படிலாம் கட்டுப்பாடு போட்டிருக்காங்க. இந்த ஆண்டு ஒன்றும் கட்டுப்பாடு சொல்லலை, இந்த மாதிரி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு இந்து முன்னணி பேர் இயக்கம் இந்த கூட்டத்தின் வாயிலாக மிக முக்கியமான கோரிக்கையை தெரிவித்திருந்தார்னு சொன்னால், விநாயகர் சதுர்த்தி ஆலோ இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை நடத்துவதற்கான கட்டுப்பாடுகளை தகர்க்க வேண்டும். வருஷத்துக்கு ஒரு நாள் நடக்குது, ஒரு வாரம் எல்லா இந்துக்கள் கொண்டாடுறாங்க. இந்த பண்டிகைக்கு நம்ம கட்டுப்பாடு போடக்கூடாது. அப்படி கட்டுப்பாடு போட்டாச்சுன்னு சொன்னா என்ன கட்டுப்பாடு போட்டாலும் தமிழ்நாடு முழுக்க போன வருஷம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சிலங்கள் வச்சோம். இந்த இடம் இந்த வருஷம் தமிழ்நாட்டில் மூணு லட்சத்துக்கு மேற்பட்ட இடங்கள்ல இந்து முன்னணி சார்பாக விநாயகர் பிரதிஷ்டை செய்வோம். ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட இடங்கள்ல ஊர்வலம் நடத்துவோம். அதனால இந்த அரசாங்கம் கட்டுப்பாடு போடாம எங்க இந்துக்களுடைய பக்தர்களுடைய உணர்வுக்கு மதிப்பளித்து இந்த அரசாங்கம் அனுமதி கொடுக்கணும். எங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி நடத்துறதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். இதை கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். விக்னேஷ், இந்து முன்னணி மாவட்ட அமைப்பாளர்.
ஊர்வலம் நடக்கும் தேதியில் மாவட்ட நிர்வாகம் டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்பன உள்ளிட்ட தீர்மானங்களை நிறைவேற்றினர். ஜி த்ரீ செய்திகளுக்காக திருவாரூர் செய்தியாளர் எஸ் முரளிதரன்.